வணக்கம் நண்பர்களே. உங்க உடம்புல எவ்வளவு வியாதிகள் இருந்தாலும் பட்டுன்னு விலகணுமா? அப்ப கருப்பு கிஸ்மிஸை இப்படி சாப்பிடுங்க. தினமும் கொஞ்சமா கருப்பு திராட்சை சாப்பிட்றதா உடல்ல உண்டாகக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நாம பார்க்கலாமா? அதுலயும் திருமணமான ஆண்கள் உலர் திராட்சையை சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். அது என்ன அப்படிங்கிறதையும் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. ஆரோக்கியமான உணவுகள் சுவையா இருக்காது அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. உண்மையில அது பொய் அப்படின்னாங்க சொல்லணும். ஆரோக்கியமாகவும் அதே சமயம் சுவையாகவும் உள்ள உணவுகளும் நிறையவே இருக்கதாங்க செய்து. அப்படியான உணவுகளில் உலர் திராட்சைக்கு மிக மிக முக்கியமான இடம் உண்டு. உலர் திராட்சையை நம்ம பாயாசத்துக்கும் கேசரிக்கும் தான் காலங்காலமாக பயன்படுத்திட்டு வரோம். ஆனால் அடிப்படையில் அது அதிக ஊட்டச்சத்துக்களோட இருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னே சொல்லலாங்க. உலர் திராட்சையில் vitamins, minerals, antioxidant, phytonutrients, polyphenols இது மாதிரி பல வகையான ஊட்டச்சத்துக்கள் நிரம்பி இருக்கு. இந்த சத்துக்கள் எல்லாமே நம்மளோட நல்வாழ்வுக்கும் உடல் நிலையை ஆரோக்கியமாக வச்சிருக்கவும் ஹெல்ப் பண்ணக்கூடியது. ஸோ அது எப்படி உடலுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, இந்த உலர் திராட்சையோட நன்மைகள் என்ன அப்படிங்கிறத இப்போ நாம் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாமா? ஸோ முதல்ல செரிமான பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடியது உலர் திராட்சை. உடல்ல மிகவும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டிய பகுதி அப்படின்னா அது செரிமான பகுதி தாங்க. ஏன் அப்படின்னா உடலுக்கு தேவையான அத்தனை ஆற்றலையும் இதுதான் நமக்கு உற்பத்தி செஞ்சு கொடுக்கு. இதனால் எப்போதுமே நீங்கள் உங்கள் செரிமான பாதையை சரியாக வச்சிருக்கணும். அதுக்கு உங்களுக்கு உலர் திராட்சை ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உலர் திராட்சை இயற்கையாகவே செரிமான சக்தியோட இருக்கக்கூடியது. இது குடல் இயக்கத்தை மேம்படுத்த ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லை, நம்ம உடல்ல இருந்து சீராக மலம் வெளியேறவும் உதவிகரமாக இருக்கும். உலர் திராட்சை மலச்சிக்கல், வயிற்று வலி, குடல் எரிச்சல், வீக்கம், வாயு இது மாதிரியான இரைப்பை மற்றும் குடல் பிரச்சனைகளுக்கு நிவாரணம் தரக்கூடியது. அதுக்கப்புறம் உடல் எடையை அதிகரிக்கணுமா, திராட்சையை எடுத்துக்கோங்க. உலர் திராட்சையை நிச்சயமாக நீங்கள் சாப்பிடணும். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் உடல் எடையை குறைக்கிறது பற்றி மட்டுமே சிந்திக்கிறது கிடையாதுங்க.
என்ன போல ஒரு சிலர் வந்து ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை அதிகரிக்கிறது குறிச்சும் சிந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி சிந்திக்கிறவங்கள நீங்களும் ஒருத்தர் அப்படின்னா உங்களுக்கு உலர் திராட்சை ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உடல் எடையை அதிகரிக்க உலர் திராட்சையை தாராளமாக எடுத்துக்கலாம். உலர் திராட்சை உங்களுக்கு சிறந்த நண்பனாக இருக்கும். உலர் திராட்சையில் ஃப்ரக்டோஸ் மற்றும் குளுக்கோஸ் அதிக அளவில் நிறைஞ்சு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இது உங்களுக்கு அதிக எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. ஸோ உங்கள் உடலில் மோசமான கொழுப்பு அதிகரிக்காமல் உங்கள் உடல் எடையை அதிகரிக்க ஹெல்ப் பண்ணக்கூடியது. அடுத்து உலர் திராட்சையில் கேட்டசின் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிஜனேற்ற சேர்மங்கள் பாலிஃபீனால்ஸை உற்பத்தி செய்யும். ஸோ இது வந்து புற்றுநோய் உருவாகிறதுக்கான சாத்தியக்கூறை குறைக்கக்கூடியது. புற்றுநோய் செல்களை தாக்கி அழிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. குறிப்பாக நுரையீரல் புற்றுநோய்க்கு நல்ல தீர்வாக உலர் திராட்சை இருக்கும். ஸோ இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்கணுமா? கருப்பு உலர் திராட்சையை சாப்பிடுங்க. நமக்கு மன அழுத்தமும் உணவு பழக்கமும் இந்த ரெண்டும் தாங்க இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கவும் குறைக்கவும் செய்யக்கூடியது. ஸோ இரத்த அழுத்தம் அதிகமாகிறது அதிக கோபத்தை உண்டாக்கும். ஆனால் உலர் திராட்சை அதில் இருந்து உங்களை பாதுகாக்கும். உலர் திராட்சையில் அதிக பொட்டாசியம் இருக்கு. இது வந்து இரத்த நாளங்களில் தளர்வை ஏற்படுத்தி இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். அதனால உயர் இரத்த அழுத்தம் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, உலர் திராட்சையில இருக்கக்கூடிய நார்ச்சத்து இரத்த நாளங்கள்ல உண்டாகக்கூடிய விரைப்பை குறைக்கும், இரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணும். ஸோ உயர் இரத்த அழுத்தத்தோட அபாயத்தை குறைக்க உலர் திராட்சையை தவறாம எடுத்துக்கோங்க. அடுத்து கொரோனா வைரஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் நோய் எதிர்ப்பு சக்தியோட முக்கியத்துவத்தை நம்ம எல்லாருமே அறிய தொடங்கணும் அப்படின்னே சொல்லலாங்க. அப்படியான நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுல உலர் திராட்சைக்கு மிக மிக முக்கிய பங்குண்டு. உலர் திராட்சையில விட்டமின்ஸ் மற்றும் மினரல்ஸ் போன்ற அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களும் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் பாலிஃபீனால்ஸும் இன்னும் பிற சேர்மங்களும் இருக்கு. ஸோ இது எல்லாமே தீவிரவாதிகளுக்கு எதிராக இராணுவம் சண்டை போடுறது போல நோய்களுக்கு எதிராக சண்டை போட ஹெல்ப் பண்ணும். இதனால நோய் எதிர்ப்பு மண்டலத்தோட முதுகெலும்பான இரத்த வெள்ளை அணுக்களுக்கு ஆக்சிஜனேற்ற சேதம் ஏற்படுறத இது தடுக்கும். உலர் திராட்சைகள்ல பாக்டீரியா எதிர்ப்பு, வைரஸ் எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் நிறையவே இருக்கு. இதனால உலர் திராட்சை உங்க உடல்ல பல்வேறு நோய் தொற்றுகள் ஏற்படுறதுக்கான அபாயத்தை குறைக்கும். அடுத்து அலர்ஜி பிரச்சனைகளுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது கருப்பு உலர் திராட்சை. மூட்டு வலி மற்றும் கீழ்வாதம் மாதிரியான அலர்ஜி பிரச்சனைகளால் உருவாகக்கூடிய வலிகளுக்கு நிவாரணியா கருப்பு உலர் திராட்சை செயல்படும். இதுல இருக்கக்கூடிய ஆக்சிஜனேற்றம் மற்றும் பாலிபீனால் இதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதுல விட்டமின் சி சத்தும் இருக்கு. ஸோ உங்களுக்கு கீழ்வாதம் உருவாகி அதனால மூட்டு முதுகுல வலி இருக்கா, அதுக்கான நிவாரணமா நீங்க உலர் திராட்சையை மட்டும் எடுத்துக்கோங்க. அடுத்து நல்ல உறக்கத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? உலர் திராட்சை நிச்சயமா உங்களுக்கு கை கொடுக்கும். நம்ம வாழ்க்கையோட பல காரணங்களால ஒரு சிலருக்கு உறக்கம் வர்றதே கிடையாதுங்க. இது உங்க மனநிலையையும் உடல் ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். ஸோ உங்க தூக்க சிக்கல்களை சரி செய்ய மாற்று வழியை நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு சிறந்த தேர்வாக உலர் திராட்சை இருக்கும். இதில் இரும்பு மாதிரியான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதால தூக்கமின்மையை சரி செய்ய உலர் திராட்சை உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு ரிசர்ச்லேயே ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இரும்புச்சத்து அப்படிங்கிறது உடலுக்கு தேவையான முக்கியமான ஊட்டச்சத்து. இது ஹீமோகுளோபின் உற்பத்தியை அதிகரிக்க வைக்கிறது மட்டும் இல்லாமல் வளர்ச்சிதை மாற்றத்தையும் மேம்படுத்தும். அது மட்டும் இல்லைங்க, இதில் ஆக்சிஜனை கொண்டு போகக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தக்கூடிய நிறைய பண்புகள் இருக்கு. ஸோ அது வந்து உங்களுக்கு சிறந்த தூக்கத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் உலர் திராட்சை மன அழுத்தம் மற்றும் மனநலம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வு தரக்கூடியதா இருக்கும். கருப்பு உலர் திராட்சையில ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்சு இருக்கு. ஸோ ரொம்ப நேரம் ஃபோன் பார்க்கறது, கம்ப்யூட்டர்லேயே நேரத்தை செலவழிக்கிறவங்களுக்கு இயற்கையாகவே கண் பார்வையில் பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும், கண் வறட்சி உண்டாக ஆரம்பிக்கும். ஸோ இது மாதிரியான பிரச்சனை உங்களுக்கு இருக்கா? இன்னைக்கு குழந்தைகள் சின்ன வயசுலேயே கண்ணுக்கு கண்ணாடி போட ஆரம்பிச்சிருந்தாங்க. இது மாதிரியான பிரச்சனை இருக்கக்கூடியவங்க கண் வறட்சி, கண் வலி, கண் பார்வையில குறைபாடு, கண் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை குணமாக்க உலர் திராட்சையை எடுத்துக்கோங்க. குறிப்பா கருப்பு உலர் திராட்சையை எடுத்துக்கோங்க. அது வந்து நீங்க கண் பார்வையில சந்திச்ச அனைத்து விதமான குறைபாடுகளையும் போக்கி கண் பார்வையை தெளிவாக்கி கொடுக்கும். அடுத்து உயர் இரத்த அழுத்தமாக இருந்தாலும் சரி, குறை இரத்த அழுத்த பிரச்சனை இருந்தாலும் சரி, ரெண்டையும் சீர் செய்யக்கூடிய ஆற்றல் கருப்பு உலர் திராட்சைக்கு உண்டு. இதில் இருக்கக்கூடிய பாலிஃபீனில், பைட்டோ நியூட்ரியன்ஸ், விட்டமின்ஸ் இது எல்லாமே இரத்த அழுத்தத்தை சீராக வச்சிருக்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வறட்டு இருமல் உங்களை பாடாப்படுத்துதா? கருப்பு உலர் திராட்சையை எடுத்துக்கோங்க. பருவ காலங்களால் உண்டாகக்கூடிய இருமல் இல்லை நார்மலாக வரக்கூடிய வறட்டு இருமல், இதுக்கு மிகச்சிறந்த நிவாரணியாக கருப்பு உலர் திராட்சை இருக்கும். வறட்டு இருமல் இருக்கக்கூடிய நேரங்களில் நாலு கருப்பு உலர் திராட்சையை வாயில போட்டு நல்லா மென்று சாப்பிட்டாலே போதுங்க, வறட்டு இருமல் உடனடியாக ஸ்டாப் ஆகும். அதுக்கடுத்து வாய் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது கருப்பு உலர் திராட்சை. ஒரு சிலருக்கு ஒரு நாளுக்கு ரெண்டு முறை பல் ப்ரஷ் பண்ணாலும் வாயில கெட்ட துர்நாற்றம் வீசிக்கிட்டே இருக்கும். இது மாதிரியான வாய் துர்நாற்ற பிரச்சனை இருக்கக்கூடியவங்க காலையில் எழுந்ததும் நல்லா பல்ல வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கருப்பு உலர் திராட்சையை ஒரு நாலு எண்ணம் எடுத்து வாயில போட்டு நல்லா மென்று சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு எப்பெல்லாம் வாயில துர்நாற்றம் வீசுறது போல ஒரு ஃபீல் வருதோ அந்த சமயத்தில் இந்த கருப்பு உலர் திராட்சையை வாயில போட்டு மென்று சாப்பிட்டுட்டு வந்தால் வாய் துர்நாற்றம் படிப்படியாக நீங்க ஆரம்பிக்கும். அடுத்து அனிமியாவை சரி செய்யக்கூடியது. கருப்பு உலர் திராட்சையில இரும்பு சத்து மிக அதிகமான அளவில் இருக்கு. இது இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க செஞ்சு இரத்த சோகை நோய் ஏற்படாம தடுக்க ஹெல்ப் பண்ணும். பெண்கள், குறிப்பா கர்ப்பிணி பெண்கள் அதிகமாக அனிமியாவால் பாதிக்கப்படுறாங்க. அதை தவிர்க்க டெய்லியும் காலையில வெறும் வயிற்றுல ஊற வச்ச கருப்பு திராட்சையை எட்டுல இருந்து பத்து அப்படிங்கிற அளவுல எடுத்துக்கிட்டு வந்தாலே போதும், அனிமியா சரியாக ஆரம்பிக்கும். ஒரே வாரத்துல இரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கையை அதிகரிக்க வைக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த பொக்கிஷமான கருப்பு உலர் திராட்சையில இருக்குங்க. அதுக்கப்புறம் வெர்டிகோக்கு நல்ல தீர்வு தரக்கூடியது. ஒரு சிலருக்கு வெர்டிகோ பிரச்சனை இருக்கும், திடீர்னு தலை சுத்துறது மாதிரியான பிரச்சனை உண்டாகும். இதை சரி செய்ய கருப்பு திராட்சை மிக சிறந்த வீட்டு வைத்தியம் அப்படின்னே சொல்லலாங்க. தொடர்ச்சியா கருப்பு உலர் திராட்சையை நீங்க சாப்பிட்டுட்டு வரும் பொழுது இரத்த அழுத்தம் சீராகிறதோட வெர்டிகோ பிரச்சனை படிப்படியா குறையிறத நீங்க ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க.
அடுத்து பெண்கள் ஆரோக்கியத்துக்கு கருப்பு திராட்சைக்கும் மிக மிக முக்கிய பங்குண்டு. மாதவிடாய் காலங்களில் உருவாகக்கூடிய பிரச்சனையை சரி செய்யக்கூடியது. குறிப்பாக ஒவ்வொரு மாதவிடாய் அப்பவும் இரத்த கழிவுகளை முறையாக வெளியேற்றி கருப்பையை சுத்தம் செய்யக்கூடிய ஆற்றல் இந்த கருப்பு உலர் திராட்சைக்கு உண்டு. இரும்புச்சத்து அதிக அளவில் கருப்பு உலர் திராட்சையில நிறைஞ்சு இருக்கிறதால இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கிறதோடு பெரும்பாலான பெண்களுக்கு உண்டாகக்கூடிய அனிமியாவை சரி செய்யவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதில் விட்டமின் ஏ, சி, ஏன்னு முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கு. ஸோ டெய்லியும் ஒரு நாலு எண்ணமாவது உலர் திராட்சையை சாப்பிட மறக்கவே மறக்காதீங்க. உலர் திராட்சை சாப்பிட்றதால பல நன்மைகள் இருந்தாலும் நீங்க திருமணமான ஆணா இருந்தா அது உங்களுக்கு இரட்டிப்பு பலன் தரும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். ஆனா அது நீங்க எப்படி உலர் திராட்சையை சாப்பிட்றீங்க அப்படிங்கிறத பொறுத்தது தாங்க. திராட்சை பல வழிகளில் சாப்பிடலாம். பெரும்பாலான மக்கள் திராட்சையை நேரடியாக சாப்பிடுவாங்க, பலர் அதை ஊற வச்சு சாப்பிடுவாங்க. அதே சமயம் உலர் திராட்சையை பாலில் கலந்து சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. ஆனால் உலர் திராட்சையை தேனில் கலந்து சாப்பிட்றவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் மிக சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? அந்த வழியில உலர் திராட்சையை தேனில் ஊற வச்சு சாப்பிடும் பொழுது ஆண்களுக்கு ஆண்மை பலம் அதிகரிக்கும். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாமா? தேன் மற்றும் உலர் திராட்சை சாப்பிட்றது ஆண்களுக்கு இரட்டிப்பு நன்மைகளை கொடுக்கும். இந்த ரெண்டுமே டெஸ்டோஸ்ட்ரோன் அதிகரிக்கக்கூடிய உணவு வகைகளில் முக்கியமான இடத்துல இருக்கக்கூடியது. இது ஆண்களோட பாலியல் ரீதியான பிரச்சனைகளை சமாளிக்கவும் அவங்களோட பல்வேறு உடல் பிரச்சனைகளை சமாளிக்கவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். திருமணமான ஆண்களுக்கு இது மிகவும் பயனுள்ள வகையில் இருக்கக்கூடியது. ஸோ திராட்சை, உலர் திராட்சையை தேன் கூட கலந்து சாப்பிட்டா திருமணமான ஆண்களுக்கு விந்தணு பலவீனமான பிரச்சனையை தீரும். இதை சாப்பிட்றதால விந்தணுக்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லைங்க, விந்தணுக்களோட தரத்தை மேம்படுத்தக்கூடிய ஆற்றலும் உலர் திராட்சைக்கு உண்டு. கருப்பு உலர் திராட்சையில இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஆண்களோட மலட்டுத்தன்மையை போக்க ஹெல்ப் பண்ணும். கருப்பு உலர் திராட்சை உடலுக்கு தேவையான எனர்ஜியை வழங்கும். இது பாலியல் செயல்பாடுகளுக்கு மிக மிக இன்றியமையாதது. ஸோ ஊற வச்ச உலர் கிஸ்மிஸாக இருக்கட்டும், இல்லை நார்மலாக ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடக்கூடிய கிஸ்மிஸாக இருக்கட்டும், அதுவும் இல்லையா தேனில் ஊற வச்ச கிஸ்மிஸாக இருக்கட்டும், கிஸ்மிஸை எப்படி எடுத்துக்கிறதால நமக்கு என்னென்ன பயன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்து ரொம்பவே தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பயனுள்ள வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கிஸ்மிஸை யாரெல்லாம் விரும்பி சாப்பிடுவீங்க அப்படிங்கிறதையும் நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ண மறக்காதீங்க. இந்த பயனுள்ள வீடியோ பிடிச்சிருந்தா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.